அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இந்த ஆசை சரியானதா? இறந்தவர்களையெல்லாம் தொடர்பு கொள்ளலாமா? இல்லை அப்படியெல்லாம் தொடர்பு கொள்ளக்கூடாது, அதில் ஏதாவது சில விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் குறிப்பாக என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோ, சித்தர்களை வழிபடுவதால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்ற வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். சித்தர்களுடைய அலைவரிசைக்கும் நம்மளுடைய மனிதர்களுடைய அலைவரிசைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. அவங்களோட அலைவரிசைங்கிறதும் நம்மளோட அலைவரிசைக்கு கொஞ்சம் நெருக்கமாகவே இருக்கும். நமக்கும் தெய்வத்துக்கும் முன்னான அலைவரிசையில் ஒரு பெரிய இடைவெளி இருக்கும். அதனால் தெய்வத்தினுடைய அலைவரிசையை நாம் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட, அந்த தெய்வம் தரும் வழிகாட்டுதல் நம்ம புரிஞ்சுக்கலைனாலும் கூட, சித்தர்கள் நம்ம வைப்ரேஷனுக்கு கிட்ட இருக்கிறதுனாலையும் அந்த அதே இறைத்தன்மையில் இருக்கிறதுனாலையும் அந்த சித்தர் வழிபாடு என்பது வந்து நமக்கு நன்றாக வேலை செய்யும். நம்ம வந்து சித்தர் வழிபாட்டின் மூலமாக நம் சித்தர்களுடைய வழிகாட்டுதலை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, இப்போது இறந்தவர்கள் இருக்காங்கல்ல, நம்ம அன்புக்குரியவர்கள், அம்மாவோ அப்பாவோ புருஷனோ பொண்டாட்டியோ குழந்தைங்களோ, அவங்க இறந்துட்டாங்க. இப்போ அவர்களுடைய வைப்ரேஷன் என்ன, அவர்கள் எந்த அலைவரிசையில் இருப்பாங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதாவதுங்க, அவர்களும் மனிதர்களுக்கு மிக நெருக்கமான அலைவரிசையில் தான் இருப்பார்கள். நாம் எப்படி ஒரு கனவு அப்படின்ற ஒரு தளத்துக்கு நம்ம போகிறோம் இல்லையா, அப்படியே தூக்கத்தில் ஆழ்ந்த தூக்கத்தில் ஒரு கனவுக்கு போகிறோம் இல்லையா, அந்த வைப்ரேஷன் ஸ்டேட்டில் தான் அவங்களும் இருக்காங்க. அந்த கனவு அப்படின்ற தளத்துக்கு நம்மளுடைய மனம் செல்லும்போது, அந்த ஒரு ஆழ்ந்த ஒரு நிலையில் இருக்கும்போது நாம் அவர்களை ஒரு தொடர்பு கொள்ளும் அலைவரிசைக்கு ஆல்மோஸ்ட் இருக்கிறோம். ஆனால் இந்த தொடர்பு கொள்ளுதல் அப்படிங்கிறது வந்து தொடர்பு கொள்ளலாமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வரியில் பதில் கிடையாது. நான் வந்து எல் என்னோடய வீடியோக்களில் இறந்துறவங்களை நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள், அவங்ககிட்ட பேசுவாங்க அப்படின்னு நுனிப்புல் மேயிற மாதிரி நான் பேசியிருக்கவே மாட்டேன். ஏன்னா இறந்தவர்களுடைய தற்போதைய நிலை என்ன, அவர்கள் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறார்களா, தொடர்பு கொள்ள வேண்டும் என ஆசைப்படக்கூடிய மனிதர்கள் இப்போ என்ன நிலையில் இருக்காங்க, ஒரு நல்ல உயரிய மன வளமையில் இருக்காங்களா அப்படின்னு பார்ப்பேன். அப்போது ஒரு உயரிய மன வளமையில் இருக்கக்கூடிய மனிதன் அவங்க அன்புக்குரியவர் இறந்து ஒரு உயர்ந்த அலைவரிசையில் ஒரு சாந்தி அடைந்த நிலையில் இருக்காருன்னா இந்த தொடர்பு அப்படிங்கிறது நான் வந்து வரவேற்பேன். ஏன்னா நீங்கள் நல்ல மனவளமையில் இருக்கீங்க, அவர் ஒரு சாந்தி அடைந்த நிலையில் இருக்கார். அப்படிங்கும்போது சாந்தி அடைந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுடைய அன்புக்குரியவர் தான் ஒரு ஆத்மான்ற நினப்பில் இருப்பார். உங்களோட விதி நிர்ணயம் என்னன்றது தெரியும், உங்களுக்கும் அவருக்கும் முன்னான Soul அக்ரிமெண்ட் என்னன்றது தெரியும், உங்களுக்கு எந்த உதவியை எந்த விதத்தில் செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் அப்படின்ற புரிதல் எல்லாமே இருக்கும். அவங்க வந்து உங்களோட விதி நிர்ணயத்துக்குள்ளே தேவையில்லாமல் தலையிட மாட்டாங்க. உங்கள் வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக செய்வாங்க. நீங்களும் ஒரு நல்ல உயரிய மன வளமையில் இருக்கீங்க. மன வளமைனா எப்படி? இறந்தவர்கள் வெறும் உடல் குரல் மட்டும் கிடையாது, அவர்களோட ஆத்மா. இறந்தவங்க இன்னைக்கு இப்போதும் உயிரோடு தான் இருக்காங்க. அவர்கள் ஆத்மாவாக, ஒரு உருவமற்ற ஆத்மாவாக இருக்காங்க. என்னோட அன்புக்குரியவர்கள் என்னை விட்டு பிரிய வாய்ப்பே இல்லை, கட்டாயம் எனக்கு உதவி செய்வார்கள், என் கூட தான் இருப்பாங்கன்ற அபாரமான நம்பிக்கை.
அவங்க என்னை மறக்க மாட்டார்கள். இப்போதும் ஆத்ம தளத்தில் என்னோட அன்புக்குரியவருடைய ஆன்மாவும் என்னுடைய ஆன்மாவும் ஒரு ஒற்றுமையில் தான் இருக்கின்றது. பிரிந்து விட்டார்கள் நான் கருத போகிறது கிடையாது. ஆன்மாவுக்கு அழிவில்லை, அது எப்போதும் உயிரோடு இருக்கும்னு நிறைய பாசிட்டிவ் பிலீஃப் சிஸ்டம், மரணத்தை பற்றிய ஆத்ம ஞானத்தை பற்றிய நம்பிக்கைகள் இருக்கிறதுனால உங்களோட புலன்கள் ரொம்ப கூர்த்திட்டப்பட்டிருக்கும். அவங்க கொடுக்குற சமிஞ்சை, அவங்க கொடுக்குற தகுதியில் இருப்பாங்க. நீங்களும் அதை பெரும் தகுதியில் இருப்பீர்கள். உணர்ந்து அதற்கேற்ற அதற்கேற்றபடி நீங்கள் நடந்துக்குவீங்க. அப்போ என்ன ஆகும்னா ரெண்டு பேர்த்துக்குமே வளர்ச்சி. நீங்கள் அவர் மரணத்திற்கு பின்பு இந்த ஆத்ம ஞானத்தை கற்றுக்கொண்டு அவர்களுடைய வழிகாட்டுதலை பெற்றுக்கொண்டு நீங்களும் உங்களுடைய பரிணாம வளர்ச்சியை நோக்கி போவீங்க. இந்த தொடர்பு நூறு சதவீதம் வேலை செய்யும். சரி, இப்போது நீங்கள் மனவளமையில் இருக்கீங்க, ஆனால் உங்களுடைய அன்புக்குரியவர் சாந்தி அடைந்த நிலையில் இல்லை, அவர் உயர் உயர்ந்த நிலையில் இல்லை. இப்போது இந்த கனெக்ஷன் எப்படி வேலை செய்யும்னா, அவர் சாந்தி அடையாத நிலையில் இருக்கின்றார் அப்படின்னா தன்னோட மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கலாம். இல்லைன்னா இன்னும் ஒரு சாந்தி அடையாத நிலை, அதாவது அவர் வாழ்ந்த போது செய்த சில விஷயங்கள் அப்படிங்கிறது ஒன்று இன்னும் அவருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கலாம். அப்படிங்கும்போது ஒரு சின்ன பதற்றத்திலேயோ ஒரு தடுமாற்றத்திலேயோ ஒரு தயக்கத்திலேயோ ஏதேனும் ஒரு ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்டில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எதுவும் பாதிப்பு வராது. ஏன்னா நீங்கள் இன்னும் உயர்ந்த மன வளமையில் இருக்கிறீங்க. அவங்க கொடுக்கக்கூடிய வழிகாட்டுதலை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அந்த வழிகாட்டுதல் பாசிட்டிவாக இருக்கா இல்லையா அப்படின்ற பகுத்தாராய்வில் இருப்பீங்க. அவங்க சொல்கிறத நீங்கள் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் சரியாக வரலன்னு சொன்னால் அப்படின்னாலோ, அல்லது அவர்கள் சாந்தி அடையவில்லை அப்படின்ற குறிப்பால் நீங்கள் உணர்ந்துட்டீங்கனாலோ நீங்கள் பதட்டப்பட மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் மனவளமையில் இருக்கீங்க. அந்த ஆத்மா ஒரு கட்டத்தில் அது எப்படி இருந்தாலும் சாந்தி அடைந்து தான் தீரும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய முயற்சியை நீங்கள் வந்து பண்ணுவீங்க. அவர் சாந்தி அடைஞ்சிட்டாரா இல்லையா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுலாம் கேட்டிருக்க மாட்டீங்க. நான் தெளிவின் வழியில் சொல்கிற மாதிரி அவர்கள் சாந்தி அடைவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உங்களோட லவ் வைப்ரேஷன் அனுப்பிச்சிட்டே இருப்பீங்க. இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம் அப்படின்ற ஒரு வீடியோவில் இதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம். அப்போது அவர்கள் ஒரு தடுமாற்றத்தில் இருந்தாலும் கூட உங்களுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன், உங்களுடைய ஹீலிங் வைப்ரேஷன், உங்களுடைய லவ் வைப்ரேஷன் நீங்கள் அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பீங்க. சாந்தி அடைவாயாக, நீ சந்தோஷமாறு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எங்களை என்னை விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லி நீ வருத்தப்படாத, உனக்கும் எனக்கும் பிரிவு கிடையாது, நீ ஒரு ஆத்மான்னு அவருக்கு ஞாபகப்படுத்தும் போது அவர் ஒரு உயர்நிலை அடைவதற்கு நீங்கள் உதவியாக இருப்பீர்கள். இதுவும் இந்த தொடர்பும் பிரமாதமான கனெக்ஷன். அவரே வந்து தடுமாற்றமான சில விஷயங்களில் உங்களுக்கு வழிகாட்ட நினைச்சாலும் நீங்கள் கலங்க மாட்டீங்க, நீங்கள் தெளிவாகவே இருப்பீங்க. மூன்றாவது நிலை, நீங்கள் சாந்தி அடையவில்லை. அதாவது சாந்தி அடையவில்லைன்னா நீங்கள் மனவளமையில் இல்லை. மரணத்தை பற்றிய பயம் சார்ந்த நம்பிக்கைகள், எதிர்மறையான நம்பிக்கைகளை, சமூகம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கைகளை உள்வாங்கிட்டு சிரமப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அவர் சாந்தி அடைந்த நிலையில் இருக்கிறார். இப்போ என்னாகும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு குறிப்பால் வழிநடத்த முயற்சி செய்வார். உங்களுக்கு எப்படி வழிகாட்டுதல் கொடுத்தா இதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்றதை பார்ப்பார். அந்த வழிகாட்டுதலை கொடுக்க முயற்சி பண்ணுவார். அப்போதும் புரிந்து கொள்ள முடியவில்லைன்னா கனவில் முயற்சிப்பார். கனவுல உங்களுக்கும் அவருக்கும் டெய்லியும் தொடர்பு நடக்குதுங்கிறத புரிய வைப்பார். அதுலேயும் உங்களுக்கு வந்து அந்த கனவு ஞாபகத்துக்கு வரல, அந்த வைப்ரேஷனில் இல்லை அப்படின்னு சொன்னால் தெளிவின் வழி இந்த மாதிரியான நபர்களை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். எங்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், மரணத்துக்கு பிறகு தான் இந்த வீடியோ சேனல் உங்களுக்கு வந்து ரெசனேட்டிங்காக இருக்கும். மரணத்துக்கு பிறகு தான் பார்த்துருப்பீங்க, உங்கள் அன்புக்குரியவரோட மரணத்திற்கு பிறகு அது டக்குன்னு வந்திருக்கும். அதிலிருந்து அப்படியே ஒரு படிப்படியாக படிப்படியாக கெட்டியாக பிடிச்சிக்குவீங்க. அப்படின்னா உங்களுடைய அன்புக்குரியவரோட ஆன்மா சரி, ரகு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆன்மீகமானது அது எத்தகைய வகையில் அவனுக்கு மனவளமையை சேர்க்கும் அப்படின்றத அவர் பார்ப்பார். இவன் கற்றுக் கொடுக்கும் ஞானம் என்பது மக்களுக்கு மனவளமையை உறுதி செய்யும், அவங்கள ஒரு பாசிட்டிவாக ஷிஃப்ட் பண்ணும், வாழ்க்கையில் ஒரு பரிணாம வளர்ச்சி நோக்கி இட்டு செல்லும்னா அவங்க அலை அலைவரிசை உயரும், ஒரு மனச்செழுமையை நோக்கி செல்வார்கள்னா கண்டிப்பாக அதை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படித்தான் நீங்கள் வந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்போது என் என்ன ஆகுது, அவர் நல்ல நிலையிலிருந்து உயர்நிலையிலிருந்து உங்களுக்கு காட்டும் வழித வழிகாட்டுதலில் ஒரு வழியை நீங்கள் பிடிச்சிக்கிறீங்க, உங்கள் மனச்செழுமையை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறீங்க. அப்போது இந்த பரிவர்த்தனையும் ஓகே தான். ஆனால் கடைசியாக நீங்களும் சாந்தி அடையவில்லை, அதாவது ஒரு பயத்தில் இருக்கிறீங்க, அவரும் வந்து ஒரு சாந்தி அடையாத நிலையில் இருக்கார். நீங்கள் வந்து ஒரு மன வளமையில் இல்லைன்னா எப்படி இருப்பீங்க? அவர் என்னை விட்டு போயிட்டார், அவர் அவர் அவருக்கும் எனக்கும் இனி தொடர்பு கிடையாது, அவன் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான், இனி நான் அவனை பார்க்க முடியாது, பேச முடியாதுன்னு ஒட்டுமொத்தமாக அவர் அவரோட ஐடென்டிட்டியே வந்து வெறும் உடம்பும் குரல் மட்டும்தான் இருப்பீங்க. இதைத்தான் சமூகம் கற்றுக் கொடுக்குது. ஏன்னா அப்படித்தான் உங்களோட மனம் பழக்கப்பட்டிருக்குது. நீங்கள்னு சொன்னாலே அவரோட உருவம் தான் தெரியும். அவர் ஒரு ஆத்மா, அந்த உடலை இயக்குவதும் அந்த ஆத்மசக்தி தான், அந்த ஆத்மசக்தி தான் நிலையானது, அது எப்போதும் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கல. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, என்னை விட்டு போயிட்டானே போயிட்டானே போயிட்டானேங்கும்போது உங்களுடைய பிரதானமான நம்பிக்கை தான் உங்களுக்கு வெளியில் நிஜமாக தெரியுங்கிறதுனால இந்த பிரிவை பிரதானப்படுத்தி கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் யாரோட தொடர்பு வேணும்னு நினைக்கிறீங்களோ, ஆனால் நீங்கள் அவர் பிரிஞ்சு போயிட்டார் பிரிஞ்சு போயிட்டார் நினைக்கிறதே வந்து அந்த பிரிவை உறுதிப்படுத்திடும். இவரும் வந்து என்னென்னா சாந்தி அடையாத நிலையில் இருக்கிறார். இவரும் வந்து தன் மரணத்தை ஏற்றுக்கொள்ள நிலையில் நிலையில் இல்லை. அப்படிங்கும்போது இந்த பரிவர்த்தனை ரெண்டு பேர்த்துக்குமே உதவாது. ஏன்னா அவர் உங்களை வழிநடத்தும் திறனில் கிடையாது, நீங்களும் அவரை புரிந்து கொள்ளும் திறனில் கிடையாது. இல்லைன்னா தப்பாக புரிஞ்சுக்கிற ஒரு நிலையில் இருக்கிறீங்க. அப்படிங்கும்போது சம்டைம்ஸ் சில வழிகாட்டுதல்களை அவரும் குறைந்த அலைவரிசையில் இருக்கார், நீங்களும் குறைந்த அலைவரிசையில் இருக்கும்போது ரெண்டு பேரும் செய்கின்ற பரிவர்த்தனை ஒரு நல்ல எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டுமே லோவர் ஃப்ரீக்வன்சி, ரெண்டுமே ஃபியர் பேஸ்ட், ரெண்டுமே பயம் சார்ந்தது, பிரிவு சார்ந்தது.
அப்படிங்கும்போது அது உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் மட்டும்தான் க்ரியேட் பண்ணும். ஸோ அதனால தான் நான் வந்து உற்சாகமாக இருங்கள், ஆர்வமாக, அவங்க ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள். மரணம் என்பது ஒரு பிரிவு என்பது ஒரு மாயை. இந்த மரணத்தையே உங்களோட பரிணாம வளர்ச்சிக்காக பயன்படுத்துங்க அப்படின்னு நான் சொல்வதற்கு காரணமே அதுதான். நான் அதனால தான் சொல்லுவேன், அவர் எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு நான். நீங்கள் கவலைப்படுறதுனால மறுபடியும் உங்களுடைய மனவளமை குன்றும். நீங்கள் ஒரு தெய்வத்திட்ட போகிறீங்களா, ஒரு பத்து நிமிஷம் நின்று அவர் சாந்தி அடைய வேண்டும் இறைவா அப்படின்னு ஆத்மார்த்தமாக கும்பிட்டுவாங்க. உங்களுக்கு அந்த கன்ஃபர்மேஷன் வேணும்லாம் கேட்காதீங்க. என்னுடைய கடமை என்பது எப்படி நான் மூணு வேளை சாப்பிட்றேனோ அந்த மாதிரி அவர் சாந்திப்படுத்தணும்னு நான் நினைக்கிறது வந்து எந்த தெய்வத்திட்டையும் கும்பிட்டுக்குங்க. அவர் சாந்தி அடைந்திருந்தாலும் கும்பிடலாம், சாந்தி அடையட்டும், மேலும் சாந்தி அடையட்டுமே. அப்போது இந்த பயம் சார்ந்த நம்பிக்கைகள், எதிர்மறை நம்பிக்கைகளோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் சாந்தி அடையாத நிலையில் இருக்காங்க, அவர்கள் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்காங்கன்னா இந்த பரிவர்த்தனை என்பது வந்து உங்களுக்கு தேவையற்றது. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கங்க. உங் நீங்கள் ஒரு மனவளமை பெறுங்கள். மனவளமை பெற்றதற்கு பிறகு அவருடைய நிலைமையை நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். புரியுதுங்களா? அதனால் இந்த தொடர்பு எப்போ சரின்னு சொன்னால், நீங்கள் ஒரு நல்ல மனவளமையில் இருக்கிறீர்கள், அவர் ஒரு சாந்தி அடைந்த நிலையில் இருக்கார், ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்கள் ஒரு நல்ல மனவளமையில் இல்லை, பயம் சார்ந்த நம்பிக்கையில் இருக்குது, நிறைய குழப்பங்கள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது, மரணத்தை பற்றிய பயங்கள் நிறையா இருக்குது அப்படின்னா, அவரும் சாந்தி அடையாத நிலையில் இருக்கின்றார்கள் அப்படின்னு ஒரு கேள்விப்படுறீங்கன்னா இந்த தொடர்பை நான் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா உங்களை வழிநடத்தும் திறனில் அவர் கிடையாது. அதை புரிந்து கொள்ளும் திறனிலோ, அந்த வழிகாட்டுதல் என்பது உண்மையிலே பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு பகுத்தறிகிற தன்மையிலையோ நீங்கள் இருக்க மாட்டீங்க. இந்த நிலையில் இருந்தால் நிறைய பேர் வந்து ஆவிகளுடன் பேசுகிறவங்ககிட்ட வந்து போகிறது, ஆவிகளுடன் பேசுகிறவர்கள சில ஜென்யூனானவங்களும் இருக்கலாம், நாம் மறுக்கல. பட் இதெல்லாம் கொண்டு போய் ஏமாறுறாங்க பாருங்க. இந்த பூஜைக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்து ஏமாறுறது, ஒரு லட்சம் கொடுத்து ஏமாறுறது, நான் ஆவிகளுடன் பேசுகிறேன்னு சொல்லி அதுக்கு ஏமாறுறது, இதெல்லாம் என்னென்னு சொன்னால் மனவளமை இல்லாததான், தன்மையிலே நம்பிக்கை இல்லை. அது எப்படிங்க உங்களுடைய அன்புக்குரியவர்கள் வந்து உங்ககிட்ட பேச மறுத்துட்டு வேற ஒருத்தர்கிட்ட பேசுவார்? உங்ககிட்ட அவர் தொடர்பு கொள்ளும் விதம் என்பது வேறு விதத்தில் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிற மனவளமையில் நீங்கள் இல்லை. அப்படி தான் அதை பார்க்கணும். ஏன்னா இப்போ நான் இறந்தேன்னு சொன்னால் என்னுடைய அன்புக்குரியவர்கள்ட்ட வந்து கம்யூனிகேட் பண்ண முதல்ல ட்ரை பண்ணுவேன்னா, இல்லை வேறு யாராவது சாமியாட்ட போவேனா? வேறு யாராவது சாமியாட்ட போனால் என்ன, எப்போ போவேன்? இவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாது, அவன் சொன்னால் புரியும்னா அதை சூஸ் பண்ணுவேன். அப்போது நீங்கள் வந்து அவர்கிட்ட போகலாமா அவர்கிட்ட போகலாமான்னு கேட்கும்போது என்னென்னா, உங்களுடைய சொந்த வைப்ரேஷனே வந்து, அதாவது சொந்த தொடர்பையே வந்து நீங்கள் நிராகரித்து விட்டு தான் போகிறீங்க ஒரு அவநம்பிக்கையில். அப்படிங்கும்போது முதலில் உங்களுக்கு நம்பிக்கை வரட்டும். ஒருவேளை அந்த ஆவிகளுடன் பேசுபவர்களோ இல்லை வேறு நபர்கள்ட்ட வந்து இதை பற்றி பேசுவதற்கு ஒரு ஆர்வம் வருகிறது, ஒரு உற்சாகம் வருகிறது அப்படின்னா நீங்கள் அங்கே போகலாம், சரிங்களா? ஆனால் மொத்தத்தில் உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கங்க, உங்கள் மனவளமையை மட்டும் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு உங்களுக்கும் அது நன்மை, உங்களுடைய அன்புக்குரியவரும் நன்மை. அவர் சாந்தி அடைஞ்சிருந்தாலும் சரி, அடையலைனாலும் சரி, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் ம முதல்ல ஸ்டடியாக இருக்கணும், மனவளமையில் இருக்கணும், உங்களோட வளர்ச்சி நோக்கி போயிட்டே இருக்கணும். உங்கள் மரணத்திலும் சரி ஒரு வளர்ச்சி, மரணத்திற்கு பின்னால் மரணத்துக்கு அப்புறம் வந்து ஒரு வீழ்ச்சின்னு போயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது, முடங்கிடக்கூடாது. வளர்ச்சி விரிவாக்கத்தை நோக்கி போகணும். நிறைய பேர் வந்து எங்கிட்ட என்ன, அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து என்னுடைய கணவரனுடைய வழிகாட்டுதலை பெற்றுக்கொண்டிருக்கிறேன், என்ன ஒரு பிஸ்னஸில் கைட் பண்ணுறாரு, இந்த விஷயம் செய்ய சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து நான் இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் கேர்ஃபுல்லாக கால்குலேட் பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன். ரகு, உங்களோட சேனல் பார்த்ததுக்கு பிறகு நான் நிறைய தெளிவடைஞ்சிருக்கேன், நான் இப்போ ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு நோக்கி போயிட்டுருக்கேன் நிறைய பேர் சொல்கிறாங்க. உண்மையிலேயே தெளிவின் வழியுடைய ஆன்மீகம் என்பது இதுதான். உங்கள் அன்புக்குரியவர்கிட்ட பிரிந்து விட்டோம் நினச்சி ஒரு கதிகலங்கி இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ, அவங்க அன்புக்குரியவர்களுடைய ஆன்மா தான் இன்னும் அவர்களோடு தான் இருக்கும், அது ஒன்றும் பிரியாது, அவர்களை மறக்காது அப்படின்ற நிலைக்கு வந்துட்டு அதிலிருந்து தன் மலமை மனவளமை பெருக்கி கொண்டு அவங்க வழிகாட்டுதலை புரிஞ்சிட்டு தன் வாழ்க்கையில் முன்னேறாங்க பார்த்தீங்களா, அதுதான் தெளிவின் வழியுடைய உச்சம். இதுதான் என்னுடைய பிறப்பின் நோக்கம். ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து சிதம்பரம் போயிருந்தேன் சிவன் கோயிலுக்கு நேற்று. கோயிலை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க, அதாவது உள்ளுக்குள்ளே அந்த கருவறை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், எதுவும் திறக்கிற மாதிரி இல்லை. சரி, கண்ணை மூடி அந்த நடராஜ பெருமான்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன் டெலபேத்திக்காக. நான் என்ன மாதிரி ஆன்மீகம் கற்றுக் கொடுக்குற மக்களுக்கு தெளிவின் வழின்ற பேரில் எப்படி அது மக்களுக்கு உதவி செய்து, எப்படி அவர்களை வந்து மூட நம்பிக்கையிலிருந்து விலக்குகிறது, ஒரு பயம் சார்ந்த எதிர்மறையான நம்பிக்கையிலிருந்து விலக்கி அவங்களுக்கு மனவளமை கொடுக்கிறது, அதன் மூலமாக அவங்க வாழ்க்கையினுடைய உயரத்தை அவர்கள் வந்து அடைவதற்கு அந்த மனவளமை எப்படி நான் வந்து டீச் பண்ணுறேன்றதை சொல்லும்போது சிவபெருமானினுடைய கதவுகள் திறந்து கொண்டது. டக்குன்னு மேலதாளத்தோடு பார்த்திங்கன்னா அந்த திரை விளக்கப்பட்டு எனக்கு தரிசனம் கிடைத்தது. அப்படின்னா நான் என் வழியில் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன்னு அர்த்தம். என் வழி என்பது மக்களுக்கு தெளிவை கொடுக்கும் வழி என்பதை அந்த ஈசனும் ஆமோதிக்கிறார் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் தெளிவின் வழியுடைய டீச்சிங்ஸை நல்லா Maranam அப்படிங்கிற பிளேலிஸ்ட் நீங்கள் போய் பாருங்கள். உங்கள் மனவளமை இன்க்ரீஸ் பண்ணிங்க. எது யார் மாறுறாங்களோ இல்லையோ, நான் மாறணும் அப்படின்ற முடிவு வாங்க. உங்கள் அன்புக்குரியவர்கள் எங்கேயும் போகல, புரியுதுங்களா? அவருடைய ஆன்மா எப்போதும் இருக்கின்றது. இப்போதும் ஒரு உயர்ந்த நிலையில் உங்கள் உங்களுடைய ஆன்மாவோடு அது தொடர்பில் தான் உள்ளது. அப்படிங்கும்போது பிரிவு அப்படின்னு சொல்லி அதை டிஃபைன் பண்ணாமல் நீங்கள் இன்னொரு விதத்தில் இன்னொரு ஒரு வழியில் நீங்கள் அவரை தேடி கண்டுபிடிக்கிற ஒரு விளையாட்டில் இருக்கீங்க அப்படின்றத இந்த கண்ணாமூச்சி விளையாட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கண்ணாமூச்சி கண்ணை கட்டியிருந்தாலும் கூட எப்படி அவரை கண்டுபிடிக்கிறது? இறந்தவர்களை நம்முடன் இரு உண இறந்தவர்கள் நம்முடன் இரு இருப்பதை உணர்த்தும் ஒன்பது அறிகுறிகள் அப்படின்ற வீடியோலையும் சொல்லியிருப்பேன். அதனால் கண்ணை கட்டிட்டதுனால உலகம் இருண்டு விட்டது என்று நினைத்து கொள்ளாதீர்கள். இது ஒரு விதமான விளையாட்டு. பிரிவு என்னும் ஒரு மாயைக்குள் ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் என்ன கேட்கலாம்.
உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் அதற்கு நான் வசூல் செய் அதாவது பணம் வசூலிப்பதில்லை. உங்களுக்கு ஆன்மீகம் கற்றுக் கொடுப்பதற்கும் நான் பணம் வசூலிப்பதில்லை. உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளை ஒரு வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலமாக நீங்கள் என்ன கேட்கலாம். அதை நான் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்குவேன். ஏன்னா உன்னோட உங்களுடைய கேள்விகள் என்பது மற்றவர்கள் கேள்வியாக இருக்கும். ஒவ்வொருவரையும் நான் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே நீங்கள் ஒரு பத்து பேர், அஞ்சு பேர், இருபது பேராக இருக்கீங்க, என்னிடம் ஆன்மீகம் கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள்னா உங்கள் இடத்துக்கே வந்து நான் எந்த பிரதிபலன் பாராமல் உங்களுக்கு அந்த ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்குறேன். சரிங்களா? பொதுவான கேள்விகளுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. பட் இதுவே தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி, அதற்கு ஆலோசனைகள் வேண்டும், counseling வேணும், ஹீலிங் வேணும்னா அது கட்டணத்துக்குரியது, தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள். சரிங்களா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய மனமாற்றங்களும் மனச்செழுமையும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. நீங்கள் ஒரு ஒரு வளர் வளர்ந்து கொண்டே இருக்கின்றீர்கள் என்பது உண்மை. உங்களுடைய உள்ளுணர்வு இந்த சேனலுடைய வளர்ச்சிக்காக நீ ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுது அப்படிங்கிறது உண்மையானால் மேலே இருக்கக்கூடிய என்னுடைய ஜிபே நம்பருக்கு உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, மாற்றத்திலிருந்தே தரலாம் உங்கள் உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில். அப்படி ப வரக்கூடிய பொருள் அப்படிங்கிறது வந்து நான் உழைப்பில் சம்பாதிக்கும் பொருளை அதை தொடும்பொழுது நான் ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக நான் மாறிவிடுவேன். சரிங்களா? அதுதான் ஒரு ஆன்மீகவாதி நான் சொல்லிக்கிறதுக்கு உண்டான தகுதி. நான் அப்படித்தான் அந்த சுபிஷம் அப்படிங்கிறத ஈர்க்க விரும்புகிறேன். இல்லைன்னா என்னோட உழைப்பிலிருந்தே நான் பொருளை ஈற்றிக்கொண்டு நான் ஆன்மீகம் மற்ற கற்றுக் கொடுத்துருவோம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னா உங்களோட வளர்ச்சியிலிருந்து, உங்களுடைய மாற்றத்திலிருந்து, உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் கொடுங்கள். சரிங்களா? அதுவே தர்மம். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.